சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. ஏன் பொல்லாத யாத்தா அடந்த முடியும் சடவுழுக எத்த அழகு சப்பரமா என் சிவகங்கை வெட்டுடைய காளியை வணங்கி நார பறக்காத நார பறக்காத. எப்போ ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை, உனக்கு 48 மடையாம் படுக்க. ஒரு ராம நாட்டு எல்லையை விட்டு இந்த கமுதக்குடி கிராமத்துல இருக்கக்கூடிய என் தர்ம முனிய கூட்டிக்கிட்டு எப்பன்னைக்கு கமுதக்குடியில சுருட்டு வாட அடிக்குதப்பு. அந்த 48 மடைய விட்டு எப்ப நீ படுத்து தூங்குனது போதும் அப்பு. கொஞ்ச நேரம் 48 மடைய விட்டு என் கமுதக்குடி தரும முனிய கூட்டிக்கிட்டு எந்திரி. அடந்த முடி அழகாய அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவன் இந்த கமுதக்குடி மண்ணுல நீ தரும முனின்னு பேர் வாங்கினவனப்பு. நீ பம்ப நிறைச்சவன் என்ன போல பாலகன் கும்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனிட்டா. நீ பரதேசி வேஷம் போட்டவன்டா, நீ குத்தம் வச்சது மேல மடம்பு உன் மேல மடைய விட்டு எப்ப நீ தங்கி நிற்குது கருப்பாயுரணியா. இன்னைக்கு ஆகி ஆண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதடா. ஆதி நாடையில இந்த கமுத குடிய நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த கமுத குடி சாமிக்கெல்லாம் இங்கே மாலை வாங்க கூடாதுன்னுட்டா. அம்பியாவதி பட்டணமா மதுரை 5 லட்சம் வீதியா. அப்ப மாட்டு வண்டி கட்டி எங்க கமுதக்குடி கிழவன் மயிலக்கால ரெண்டு ஊட்டி அப்ப கணத்தா வார ஏத்தி என் தர்மமுனி வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி அப்ப வண்டி கிளம்பி போகையில அப்ப பூ அடக்கி நம்ம பூ வாங்க கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அப்ப சிரிச்ச முகத்துக்கு நம்ம கிழவன் சிம்ம கல்லு ரோட்டுக்கு அப்ப பன்னீர் வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு அப்ப வண்டியில பாறை ஏத்தி அப்ப ஒத்த கடை ஒளியினில் மறையில பூவு வாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
அப்ப நம்ம கமுதக்குடி ஆதி கிழவன் சொன்னாடா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் ஆண்ட கருமக்குடி தரும முடிய காண முடியாதா. அப்ப கிழவன் சொன்னானா, வண்டி மூக்காணி கட்டையில உட்காந்து தாயில் தட்டுடா மாட்ட போவான், எந்த பேய்க்கும் கமுதக்குடி தரும முனி கூலி கொடுக்க மாட்டான்டா. ஆதி ஒரு காலம் எங்க ஐயா முனியாண்டி உள்ள காலம்டா. எப்ப பரட்ட முல்லா உனக்கு 600 நல்ல வருஷமா என் சீமானுக்கு சீமா கருவா உடமரம் தான் படுக்க அந்த கலிசரி கம்மாயா என் தர்மமுனி உனக்கு பிரகரம் தான் படுக்க அந்த கலுங்கடி எல்லாம் விட்டு உன் கலிசரி மந்தையிலடா இன்னைக்கு 3 அடி ஊத்து தண்ணி இன்ன வத்தல உன் தங்கச்சி காளிய கூட்டிக்கிட்டு இந்த கமுத குடியில இருக்கிற என் கருப்பனை கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழி பொட்டலில நீ மகுடி ஒட்டு விளையாட வாப்போ. 18ஆம் படி பெரிய கரும்பு, நீ தமிழகத்துல இருக்கிற கருப்புக்கெல்லாம் மூத்த கரும்பா முத கரும்பா, எப்போ உடம்பெல்லாம் சந்தனா. இன்னைக்கு கமுதக்குடி மண்ணுல ஊதி வத்தி வாட அடிக்குதப்பு. அந்த 18 படியை விட்டு ஆதி காலத்துல பிறந்தது மலையாள நாடு. மலையாள நாடு அது தெலுங்கு தேச நாடு. முப்போகம் விளையக்கூடிய மலையாள சீமை அங்கே ஆட்சி செய்யும் காலம். அங்கே மலையாள நாட்டுல அரசனுக்கு அப்புறம் ஆட்சி செய்ய பிள்ளை இல்லடா. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க அப்ப மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, எனக்கு அப்புறம் அந்த மலையாள நாட்டை ஆட்சி செய்ய எனக்கு வாரிசு இல்லடா. இந்த 60 பிள்ளைகளை ஒத்த பிள்ளை எனக்கு மடிப்பு செய்யா தாரா வாத்து குடுடா. அப்ப காசி விஸ்வநாதன் சொன்ன சொல்லும் மாறாம நான் 60 பிள்ளையும் செல்லமாக வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன். இந்த 60 பிள்ளையும் தார வாக்குறேன் மலையாள நாட்டுல, இத கொண்டு போய் வளர்த்த ஆளாக்கு என்று சொல்லி பிள்ளைகளை தார வாக்க. அப்ப செல்வம் செழிப்பா இருந்த மலையாள சீமை இந்த 60 பிள்ளையும் மலையாள நாட்டுல வளர வளர அங்க நாடு பத்தி எரியுதுடோ. அங்க விலங்கெல்லாம் சாகுது, அங்க பயிரெல்லாம் கருகுது, மக்கள் எல்லாம் பசி பட்டினி மாடுது. அப்ப மலையாள அரசே மக்களை காப்பாத்த வழி இல்லாம நல்லா இருந்த மலையாள நாடு பஞ்சம் வர காரணம் என்ன? அப்ப எத்தனைய கோடாங்க கூப்பிட்டு மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்செறிஞ்சிரும்.
அப்ப இந்த குறி சொல்ல ஆள் இல்லையா. அப்ப கோசு உண்டு கோடாங்கி சுப்பையா நாக்கிற கூப்பிட்டு மலையாள நாட்டுல அதிகாலை 6 மணிக்கெல்லாம் மண்டு குறி பார்க்கையில அவன் வெத்தலையாம் பார்த்துக்கிட்டு உடுக்கடிச்சு சொன்னானா, இன்னைக்கு நாடு பஞ்சமா போச்சுடா, இன்னைக்கு 60 பிள்ளையும் ஒண்ணு சேர்ந்துருச்சு, இது 6 அடி வேங்கடா, இவன் 1000 யானை கொண்ட பழமுடா, இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டுப்பட மாட்டாது, இந்த கருப்பு இருக்கக்கூடிய இடம் கீநாடு அழகர் கோயில். அப்ப இந்த கருப்பை இனி நாட்டம் விட்டு விரட்ட வழி தெரியாம அங்கே 6 அடி பள்ளம் தோண்டிட்டாண்டா மலையாளத்தேன் கருப்பு பெட்டி புதவட.